அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்அர்பஊனன்நவவிய்யாவினுடைய ஆறாவது ஹதீஸை நாங்கள் பார்க்க போகிறோம். ஹலால் ஹராம் சம்பந்தப்பட்ட அதனை தெளிவாக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிறோம். அன் அபி அப்துல்லா அன் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن الحلال بين وإن الحرام بين وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சிறிய சஹாபி. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு அன்சாரிகள்ல முதலாவது பிறந்த குழந்தை, அதாவது மதீனாவாசிகள்ல ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த அன்சாரிகள்ல முதலாவது பிறந்த குழந்தை தான் இந்த நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களும் சஹாபி, இவங்களோட தந்தை பஷீர் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் சஹாபாக்களா இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆகக்கூடிய நேரத்தில் இவங்களோட வயது 7 வயதும் 6 மாசமாகவும் இருந்துச்சு. அதே போல இவங்க 114 ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறாங்க. ஹிஜ்ரி 64 கடைசியில வஃபாத் ஆகுறாங்க ரஹிமஹுல்லாஹ். இவங்க அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ். எந்த அளவுக்கு என்றாக்க அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்ன உசூலுத்தீன், தீனுடைய அடிப்படையான ஹதீஸ்கள் 3. அந்த 3 ஹதீஸ்ல ஒன்று இன்னமல் அமாலு பின்னியாத், அதை நாங்க ஒன்னாவதா பார்த்தோம். ரெண்டாவது ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவித்த பித்அத் சம்பந்தப்பட்ட ஹதீஸ், அது இதுக்கு முன்ன ஹதீஸாக நாங்க பார்த்தோம். மூணாவது ஹதீஸ் தான் இந்த ஹலால் ஹராம் சம்பந்தப்பட்ட இந்த ஹதீஸ். இந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, சொல்லுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக ஹலால் என்பதும் தெளிவாக்கப்பட்டிருக்கின்றது, ஹராம் என்றதும் தெளிவாக்கப்பட்டிருக்கின்றது. வபைனஹுமா உமூரு முஷ்தபிஹாத், இந்த ஹலாலுக்கும் ஹராமுக்கும் இடப்பட்ட சில விடயங்கள் இருக்குது. அது வந்து ஒரு கிளாரிபிகேஷன் இல்லாத, கிளாரிஃபை பண்ணாத சில சந்தேகத்துக்குரிய விடயங்களாக இருக்குது. லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன் நாஸ், இந்த விஷயத்தை எங்கெல்லாம் அதிகமான மக்கள் அறிய மாட்டாங்க. இந்த விஷயத்தை, இந்த சந்தேகத்துக்குரிய விஷயம் என்றத எங்கெல்லாம் அதிகமான மக்கள் அறிய மாட்டாங்க. அதிகமான மக்கள் அறிய மாட்டாங்க என்ன அர்த்தம்? சில மக்கள் அறிவாங்க, சில மக்கள் அறியக்கூடியதாகிறாங்க. அவங்க யாரு? அவங்க தான் அறிஞர்கள், உலமாக்கள். இவங்களுக்கு இந்த அறிவு இருக்குது. ஃபஸ்அலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு ஒரு விஷயத்துல அறிவு இல்லாட்டி நீங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்போ இதனுடைய அதிகமான பேருக்கு தெரியாது என்று சொன்னால் என்னது? சில பேருக்கு இதனுடைய அறிவு இருக்குது. சோ அவங்ககிட்ட நாங்க அந்த சந்தேகத்துக்குரிய விடயம், கொலப்ஸ் ஆகக்கூடிய விஷயம் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்வது கட்டாயம். ஃபமன் இத்தக ஷுபஹாத் லிதீனிஹி வ இர்திஹி. யார் ஒருவர் இந்த சந்தேகத்துக்குரிய விடயங்களை விட்டும் தூரமாகுகின்றாரோ, அதனை தடுத்து அதனை செய்யாமல் விடுகின்றாரோ, இஸ்தப்ரஅ லிதீனிஹி வ இர்திஹி, அவரே அவருடைய மார்க்கத்தையும் பாதுகாத்து கொண்டு விட்டார், அதே போல அவருடைய மானத்தையும் பாதுகாத்து கொண்டு விட்டார். என்னது அப்படி என்றால், மார்க்கத்தை பாதுகாத்து கொண்டு விட்டார் என்றால் என்ன அர்த்தம்? இவர் ஒண்ட சந்தேகம் என்ன செஞ்சு அது செஞ்ச பிறகு அது ஒரு ஹராமாகிருச்சு என்றால், ஹராமான ஒரு விடயத்தை தான் செஞ்சு என்றால், இவர் ஒரு தீன்தாரியா இருந்தா என்னப்பா நீங்களே இப்படி செஞ்சிட்டீங்க என்று ஆட்கள் ஒரு குத்தி பேச தொடங்கிடுவாங்க. அதே போல இவருடைய மானத்துக்கு ஒரு மிகப்பெரிய கேடாயிரும். நான்மா இதே மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆலிம் அல்லது பெரிய ஒரு மனிதன் இந்த மாதிரி ஒரு சந்தேகத்தான விடயத்தை செஞ்சு மக்களிடம் முன்னே கேவலம் ஆயிட்டானே என்ற ஒரு இவருக்கு ஒரு இழிவு வரும். எனவே யாரு இந்த சந்தேகமான விடயத்தை விட்டும் தூரமாகிறாரோ, அது செய்யாம இருக்கின்றாரோ, அவர் அவருடைய தீனையும் அவருடைய மானத்தையும் பாதுகாத்து விட்டார் என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க. வமம் வகா ஃபி ஷுபஹாத் வகா ஃபில் ஹராம். யார் ஒருவர் இந்த சந்தேகமான கொலப்சாக்கப்பட்ட சில சட்டங்களில் சில விடயங்களில் விழுகின்றாரோ, அதனை செய்ய போகின்றாரோ, நல்ல விளங்கிக்கோங்க, அவங்க ஹராத்தை செய்து விட்டார்கள் என்ற விஷயத்தை நபி அவங்க கூறுறாங்க. கர்ராயி, இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. கர்ராயி, கால்நடையினை மேய்ப்பவனை போன்று. யர்ஆ ஹவுலல் ஹிமா யூஷிகு ஐயர்தா ஃபீஹி. இப்ப தன்னுடைய கால்நடைகளை ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுகிறது, அந்த இடத்துல அவர் மேய விடுறாரு. இப்ப அது மேய்ஞ்சி கொண்டு போகுது. இவருடைய பவுண்டரி லைன், இவருடைய சரியா லிமிட் வருது, அந்த லிமிட் வரைக்கும் அது போய்த்து மேயக்கூடிய நேரத்துல என்ன நடக்கும்? யூஷிகு ஐயர்தா ஃபீஹி, இவருடைய பவுண்டரி லைனை தாண்டி, இவருடைய லிமிடேஷனை தாண்டி அடுத்ததுக்கும் அடுத்ததை சில நேரம் என்ன செஞ்சிடும், போய்த்து மேய தொடங்கிரும். அப்படியான நிலைமை தான் யாரு சந்தேகமான விடயங்கள்ல நுழைகின்றாரோ என்ற விஷயம் நபி அவங்க சொல்றாங்க. அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்துல ஒருத்தர் தன்னுடைய ஆடு மாடு ஒட்டங்கள் எதையாவது மேய்க்க போறாரு. இப்ப அவருக்கென்று கொடுத்திருக்கிற இடத்துல மேயுது, நடுவுல மேயுது, நோ ப்ராப்ளம். இது மேய்ஞ்சி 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 இந்த சரியா பவுண்டரி லைன் லிமிட் வரைக்கும் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வரக்கூடிய நேரத்துல இவர் என்ன செஞ்சிடும், மத்தவங்களுக்கு இந்த எடுத்துடணும். ஏன்னா அதுவும் என்ன லைன் தானே, பிரச்சனை பிரச்சனை விட்டா என்ன நடந்துரும், அது போயிட்டு அடுத்தவங்களோட இடத்துல மேய தொடங்கிரும். மேய தொடங்கினா என்ன நடந்துரும், அது ஒரு ஃபித்னா ஃபசாதா பைத்தரும். ஏன்னா தண்ட சொந்தம் இல்லாம அடுத்த இடத்துல மேய்ஞ்சு. இதே போலத்தான் ஹராம் என்றதும் தெளிவு, ஹலால் என்றதும் தெளிவு. இந்த ரெண்டுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய விஷயத்துல நாங்க உள்ளுக்க நுழைஞ்சிட்டோம் என்றா அது எங்கட பவுண்டரி லைன் போல லிமிடேஷன், அது எங்கட லிமிட். அந்த லிமிட்டை நாங்க டச் பண்ண உள்ளுக்க போனா எங்களுக்கு தெரியாம அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்க போய்த்துருவோம். அது ஹராத்ல விடுறதுக்கு ஒரு காரணமா ஐக்கும் என்ற உதாரணத்தை நபி அவங்க கூறிட்டு கூறுறாங்க.
அலா வ இன்ன லிகுல்லி மலிகின் ஹிமா அலா வ இன்ன ஹிமல்லாஹி மஹாரிமுஹு. அறிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு அதிகாரம் உள்ளவர்களும் ஒவ்வொரு அரசனுக்கும் நபி அவங்க சொல்றாங்க லிமிட் என்றது ஒன்று இருக்குது. அதே போன்று தான் அல்லாஹ்வுடைய லிமிடேஷன் எது தெரியுமா? அல்லாஹ் கொடுக்கக்கூடிய லிமிட் எது தெரியுமா? மஹாரிமுஹு, அவனுடைய தடுப்புகள், அவனால் தடுக்கப்பட்ட விடயங்கள் தான் அல்லாஹ்வினால் கொடுக்கப்படக்கூடிய லிமிடேஷன். அந்த தடுக்கப்பட்ட விடயங்களுக்கு யாராவது உள்ளுக்க போறாங்கண்டா அடுத்தது அவருக்கு ஒட்டோவா பனிஷ்மெண்ட் என்றது வந்துரும், அல்லாஹ்வினுடைய அஸாபு வர தொடங்கிரும். எனவே அல்லாஹ்வுக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்குது. அந்த லிமிட்டை தான் உங்களுக்கு இது ஹராம், இது இப்படி செய்ய வானம், இது தடுக்கப்பட்டீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அதுல நாங்க கையடிக்க போனோம் என்றால் அல்லாஹ்வுடைய லிமிட்டை தாண்டி விடுவோம். அல்லாஹ்வுடைய லிமிட்டை தாண்டி விட்டால் அடுத்த நிமிஷம் எங்களுக்கு அல்லாஹ்வினுடைய அஸாபு கடமையாகிவிடும். அஸாபுக்கு உட்பட்டவர்களா நாங்க ஆகிவிடுவோம். அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முல்கா இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். நபி அவங்க சொல்றாங்க, விளங்கிக்கோங்க, நல்லா விளங்கிக்கோங்க. உள்ளத்துல ஒரு மனிதன் உடம்புல ஒரு சதப்பிண்டம் இருக்குது. அந்த சதப்பிண்டம், அந்த சத துண்டு சீராகிருச்செண்டா அவனுடைய அனைத்து விடயங்களும் சீராகிடும். வைதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அது மட்டும் கெட்டுருச்செண்டா அவனோட முழு உடம்புமே கெட்டுவிடும். அலா தெரியுமா அது என்னண்டு? வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்ற விஷயத்தை நபி அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் எல்லாத்துலயும் பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். சரி, அப்ப இந்த ஹதீஸ் என்றது ஹராம் ஹலால் உடைய விடயத்தை தெளிவுபடுத்தக்கூடிய, அந்த ரெண்டு மட்டும் இல்ல இஸ்லாத்துல இருக்குது, மூணாவது ஒரு விஷயம் நீக்குதென்று தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த ஹதீஸ். ஹஸ்ரத் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, நாங்க இருக்கக்கூடிய எங்களுக்கு இருக்கக்கூடிய விடயங்கள் மூணு விதமாக பிரிக்கப்படும். ஒன்று திட்ட தெளிவான ஹலால், இன்னொன்று திட்ட தெளிவான ஹராம், இன்னொன்று அதுக்கு மத்தியில் உள்ள விடயங்கள். அது ரெண்டுக்கும் முஷக்கலா கொலப்ஸ் ஆகி தெளிவொன்று இல்லாத ஒரு விடயம். ஹலாலான விடயம் என்ன? நாங்க உண்ணுறோம், பருகிறோம், நடக்கிறோம், தூங்குறோம், இதெல்லாம் ஹலால். இது யாரும் ஹலால் ஹராம்னு சொல்ல. நான் ஒரு இடத்துல ரோட்ல நடந்து போறேன், எனக்கு ஹராமா? இல்ல. நான் சாப்பிடுறது ஹராமா? இல்ல. நான் குடிக்கிறது ஹராமா? இல்ல. இதெல்லாம் ஹலாலானது. இது தெளிவான ஹலால். இன்னொன்றைக்கு தெளிவான ஹராம். அது என்னது? அதுதான் நாங்க களவெடுக்கிறது, ஜினா செய்யறது, வட்டியில கைய போடுறது, பெற்றோர்களுக்கு நாங்க நோவிக்கிறது, துன்புறுத்துறது, இதெல்லாம் வந்து ஹராம்ல சேரக்கூடியதாயிருக்கு. ஆனால் இதுக்கு ரெண்டுக்கு மத்தியில் ஒரு விடயம் இருக்குது. அந்த விடயம் கொஞ்சம் குழப்பமான ஒரு விடயம். அந்த விடயத்தை எதென்று நாங்க விளங்கி ஒதுங்குறது தான் பேணுதல்.
அந்த விடயத்தை விளங்கி ஒதுங்குறது தான் பேணுதல். இல்ல இது ஹலால் என்று வார்த்தை இல்ல ஹராம் என்று, ஏன்னா 100க்கு 100 ஹலால் என்று சொல்றதுக்குரிய நஸ்ஸுகள் குர்ஆன்ல ஹதீஸ்லயே வந்தும் இல்ல. ஆனால் ஹராம் என்று சொல்றதுக்குரிய சரியான தெளிவும் இல்லை. ஆனால் என்ன நடந்துருச்சு, எங்களுக்கு சந்தேகம் ஆயிக்குது. அப்ப இந்த சந்தேகம் இந்த நாங்க என்ன செஞ்சுக்கணும், இதை அறிஞர்களிடத்துல முன்வைக்கணும். அந்த அறிஞர்கள் பாக்குறாங்க, சொல்றாங்க இது கொஞ்சம் சந்தேகமான விடயம் தான், செஞ்சா இதுக்கு இப்படி வரலாம், ஆனா செய்யாமிக்கிறது நல்ல. ஏன்னா தெளிவா சொல்லல, யாராவது தின்றதை குடிக்கிறது ஹராம், நீங்க தெளிவா குடிக்கவே கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. இல்ல குடிக்கலாம் தின்னலாம் பிரச்சனை இல்லை, அது ஹராமான சாப்பாடை சாப்பிடுறது அது வேறு, ஆனா உணவு சாப்பிடுறது என்றது ஹலால். ஒருத்தர் வட்டியை போய்த்து ஒரு உலமா கிட்ட ஃபத்வா கேட்டா சொல்லுவாங்க இல்ல இல்ல ஹராம், அதை வந்து பேசவே இல்லை. நபி அவங்க சொல்லிட்டாங்க, வட்டி சாப்பிடுறவன் சாப்பிட கொடுக்கிறவன் அதுக்காக சாட்சி கையெழுத்து போடுறோம், என்ன மச்சான் தானே, என்ன நானா தானே, பாவம் கஷ்டப்படுறாரு, அதுக்காக ஃபைனான்ஸ்க்காக நான் ஒரு சைனை வைக்கிறேன், அதுக்காக அவரு அடகு வைக்கக்கூடிய அவரோட தங்கத்துக்கு நான் சைனை வைக்கிறேன் என்றால் நானும் அந்த வட்டிக்குள்ளாக்கப்பட்டோனா ஆகிறேன். இதெல்லாம் ஹராம், ஹராம் என்றது தெளிவு. இதுக்கு மாற்றமான விஷயம் இருக்குது, இதை நாங்க அறிஞர்களுக்கு கேட்கணும். அவங்க சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இது ஒரு தெளிவில்லாத விஷயம், இதை விடுறது நல்ல என்றால் நாங்க அதனை விட்டு தவிர்த்து கொள்றதுதான் நல்ல. இப்ப இதுக்கு எங்களுக்கு தெளிவா எடுத்துக்கொள்ளும் சிகரெட் குடி, ஸ்மோக் பண்றது இருக்கு. ஸ்மோக் பண்ற விஷயம் குர்ஆன்ல எங்கேயுமே குர்ஆன்ல ஹதீஸ்ல எங்களுக்கு ஆதாரமா எடுத்துக்கொள்ளல ஸ்மோக் பண்றது ஹராம். ஏனென்றால் ஒருவருக்கு ஒரு விடயம் ஹராமாம் என்றால் அவருடைய புத்தி நீங்கிற அளவுக்கு அதுல போதை இருந்தா ஹராம். ஒருத்தர் கஞ்சா குடிக்கிறாரு, ஒருத்தர் ஆல்கோஹால் யூஸ் பண்றாரு என்றால் அது ஹராம். ஏன் அவரோட புத்தி நீங்குது, அவருக்கு அவர் என்ன செய்யறேன்னு தெரியுது, ஹராம் தெளிவு. சிகரெட்ல இப்படி ஒரு இது இருக்குதான்னு கேட்டால் இல்ல. அப்ப அது ஹலாலான்னு கேட்டா இல்ல ஹலாலான்னு சொல்லல. ஏன் காரணம், இந்த ஸ்மோக் பண்றது எப்பயாவது இவருக்கு என்ன நடக்கும், அதை நாங்க எங்கட வாயால சொல்ல அந்த பாக்ஸ்லயே போட்டு தானே. ஸ்மோக் பண்றவங்களுக்கு அவர்களுக்கு கேன்சர் வரலாம், அவங்களுடைய புற்றுநோய் வரலாம், அது வரலாம், இது வரலாம், பாக்ஸ்லயே எழுதிக்குது. சோ ஒருத்தருக்கு தெளிவா போட்டிக்குது, இதை நான் யூஸ் பண்றது மூலமாக என்னுடைய செல்ஃப் கே சில நோய்கள் வரலாம் என்ற ஆதாரம் நீக்கத்தக்கன இவர் யூஸ் பண்றாரு. ஒருத்தர் தனக்கு தானே தீங்கிரித்துக் கொள்றது ஹலாலா ஹராமா? ஹராம். அந்த ரீதியா பார்த்தா அது ஹராம். இப்படி பார்த்தா எந்த ஒரு ஆதாரம் இல்லைன்றதுக்காண்டி ஹலால் ஆகுது. அப்படி பார்த்தா ஆதாரம் நீக்குது, தன்னைத்தானே அழிச்சு கொள்றான்றதுக்காண்டி ஹராம் ஆகுது. இப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? இல்ல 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 இது ஹலால் தான், நான் யூஸ் பண்ணணும்னு யூஸ் பண்றதா இல்ல. இப்படியான விஷயங்களை விட்டு போடுறது. இதுல நாங்க வாதிடுறது இல்ல. இல்ல இல்ல இது என்னது, இதுல வந்து நான் என்ன குடிச்சா போதையாவி மத்தவங்களுக்கு இது பண்ண போறேன்னா இல்ல. ஆனா இதுல அடுத்த பக்கத்தை எடுத்து பார்த்தா இது மூலமா எப்பயாவது ஒரு நாள் யௌமம்மா எப்பயாவது ஒரு நாள் உங்களுக்கு தீங்கு வரத்தான் போகுது. எனவே இப்படியான சந்தேகமான விஷயம் எவ்வளவோ விஷயம் இருக்குது. அந்த விஷயங்களை நாங்க தகுந்து கொள்றது. ஹலால் ஹராம்ல மக்கள் பேணுதலா இருப்பாங்க. ஆனால் அதுக்கு ரெண்டுக்கு மத்தியில ஒரு சந்தேகம் இருக்குது, இதை பெருசா கணக்கெடுக்க மாட்டாங்க. என்ன செய்ய, சந்தேகம் தானே, சரி சரி இது ஹலால் ஆயிக்கும் அப்படின்னு செய்வோம். கடைசியில பார்த்தா அது ஹராம் ஆயிக்கும். கடைசியில எங்க முழு வாழ்க்கையிலே கஷ்டப்பட்ட அனைத்துமே மண்ணா பைத்திரும். இதனால தான் ஹஸ்ரத் அபூபக்கர் எல்லாம் எந்த அளவுக்கு பேணுதல் என்றால், ஒரு தடவை பசியில வைக்கிறாங்க, அவங்களுடைய அடிமை என்ன செய்யறாங்க, ஒரு சாப்பாடை கொண்டாந்து கொடுக்குறாங்க. எங்கால கொண்டாந்து கேட்காம தின்னுட்டாங்க.
சாப்பிட்ட பிறகு கேட்கிறாங்க, நீ எப்படி கிடைச்சிச்சு? அந்த இடத்துல இவன் சொல்றாங்க, நான் அந்த காலத்துல குறிப்பாக்கக்கூடியவனா, இந்த இஸ்லாத்துக்கு முன்னாடி ஒட்டி போற இடத்துல குறிப்பாத்து அவங்களுக்கு சொன்னேன், ஆனா அது சரியாகிருச்சு, ஆனா அதனுடைய அவங்க கூலியை தருவதற்கு முன்னாடி நான் அங்கேருந்து வந்துட்டேன். இப்போ ஒரு தடவை ரோட்ல போயிட்டு கொண்டிருக்கிற நேரத்துல அவங்க என்னை கண்டாங்க, அந்த கூலியை தந்தாங்க, அதால கொண்டாந்த சாப்பாடு தான் இதுன்னு சொன்னோடனே சாப்பிட்டுட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அது சொல்ல போனா ஹராம் என்றும் சொல்ல இல்லை. ஆனால் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, உடனே தன்னுடைய இரண்டு விரலையும் நாவுலுக்க போட்டு அவ்வளவையும் சத்தி எடுத்தாங்க. காரணம் என்னது? ஹராம், சந்தேகம். இது வந்து ஹலாலா தான் ஈக்கி, இந்த எனக்கு இப்ப ஹலால் தான், நான் இப்ப தெரிஞ்சிருச்சு இது ஹராம் என்று, இதுக்கு பிறகு என்ன வயிற்றுல வைக்கக்கூடாதுன்னு அவ்வளவு இந்த சாப்பாடையும் சத்தி எடுக்கிறாங்க. ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து மக்காவுக்கு வராங்க, உம்ரா செய்யறாங்க, ஹஜ் செய்யறாங்க. அவங்கள்ட்ட கேட்கப்படுவது, அலா தஷ்ரபு மின் மாய் ஜம்ஜம், அலா தஷ்ரப் மின் மாய் ஜம்ஜம், நீங்க மக்காவுக்கு போறீங்க, உம்ரா செய்றீங்க, ஹஜ் செய்யலாம் போறீங்க, அப்ப ஏன் நீங்க ஜம்ஜம் கிணத்துல இருந்து ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறீங்க இல்ல, ஏன் குடிக்கிறீங்க இல்லைன்னு கேட்ட நேரம் அவங்க சொல்றாங்க, லவ்கான் அலி தல்வுன் லஷரிப்து. சொல்றாங்க, எனக்கென்ற ஒரு வாளி இருந்தா நான் குடிப்பேன். இப்ப நான் அள்ளி குடிக்கிறேன் யாட்ட வாளியால் என்றால் அந்த நாட்டினுடைய அரசன் வச்சுக்கிற வாளி. எனக்கு சந்தேகம், அந்த வாளி அவர் ஹலாலான முறையில் எடுத்து வச்சாரா இல்லாட்டி அடுத்து வந்து அபகரித்து வச்சாரா எப்படின்னு எனக்கு தெரியா, எனவே நான் குடிக்க மாட்டேன். ஜம்ஜம் தண்ணிய கூட அவங்க குடிக்கல. காரணமே, இந்த ஜம்ஜம் தண்ணி குடிக்கக்கூடிய அந்த வாளி கூட ஹராமா இருந்தால் என்னுடைய அனைத்து விடயமே ஹராமாகிருமே யோசிச்சாங்க. எனவே நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், ஹராம் ஹலால் எவ்வளவு பேணுதலாக இருக்கிறோமோ அதே போலதான் எங்களினுடைய இந்த ஹராம் ஹலாலுக்கு ரெண்டுக்கு மத்தியில ஒரு விடயம் தெளிவில்லாம இருக்குதுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை நாங்களே ஃபத்வா கொடுக்கிறது இல்ல. லா யஅலமுன்ன கஸீரும் மினன்னாஸ், நபி அவங்க சொல்றாங்க அதிகமான பேர் தெரியா, ஆனா சிலர்களுக்கு தெரியும். அந்த தெரிஞ்ச அறிஞர்கள் உலமாக்கள் இடத்துல போயிட்டு நாங்க கேட்கணும், இது ஹலாலா ஹராமா, இது சரியா. ஒன்றை நாங்க செஞ்சுட்டு இது ஹலால் தான் நினைச்சு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு கேள்விப்படுவது இது ஹராம் என்றா இவர் கையில இருந்து கலரையெல்லாம் பேத்துரும். இவர் பெரிய பிசினஸ் செஞ்சு பெரிய அமைப்புல பணக்காரர், இப்ப இவர் கேள்விப்படுவது இவர் செய்யக்கூடிய விடயம் எல்லாம் ஹராம் தான் என்று. இவர் பொறுமைக்கு அவ்வளவு விட்டுட்டு கலரையிலுமான்னு கேட்டா இல்ல. அப்ப அந்த ஒரு நிர்பந்தத்துக்கு நாங்க வராம இருக்கணும் என்றால் அதை தெரிஞ்சவங்ககிட்ட நாங்க கேட்டுக்கொள்ளணும். அதே போலதான் இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுவது, நபி அவங்க சொல்றாங்க, மனிதனுடைய உடம்புல ஒரே ஒரு துண்டு இருக்குது, அந்த துண்டு சீராகினால் அனைத்துமே சீராகிடும், அது கெட்டுவிட்டால் அனைத்துமே கெட்டுவிடும். அதுதான் உள்ளம், கல்ப் என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்றாங்க. நல்ல விளங்க, உள்ளம் இஸ்லாஹுல் கல்ப் என்று சொல்றது மிகவும் முக்கியமான விடயம். எங்களோட உள்ளத்தை அதை சீர்படுத்தினால் எங்களோட அனைத்து அமல்களும் சீராகிவிடும். எங்களோட உள்ளம் கெட்டு போனால் அனைத்து அமல்களும் கெட்டுவிடும். இது நாங்க ஆன்மீக ரீதியா மட்டும் இல்ல, துனியா ரீதியா பாருங்க. ஒருத்தருக்கு வரக்கூடிய நோயினுடைய கடைசி இது என்ன நடக்குது? Heart attack.
ஒருத்தருக்கு பிரஷர், சுகர் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. கடைசியில சொல்லப்படுவது அவருடைய முடிவு என்னது? ஹார்ட் அட்டாக்ல மௌத்தாயினார். காரணம் என்னது? சுகர் ஓவர் ஆகிருச்சு, பிரஷர் ஓவர் ஆகிருச்சு. இந்த ஹார்ட் என்பது ஆன்மீக ரீதியா மட்டும் இல்ல, மெடிக்கல் ரீதியா நாங்க பார்த்தாலும் மிக முக்கியமான ஒரு விடயம் தான். இதனால் தான் நபி அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்யக்கூடிய நேரத்துல அவனுடைய உள்ளத்துல தான், நபி அவங்க சொல்லல முகத்துல என்று, நபி அவங்க சொல்லல அவனுடைய வாயில, அவனுடைய நாவுல என்று சொல்லல. நபி அவங்க சொன்னாங்க, அவனுடைய உள்ளத்துல ஒரு கருப்பு டொட் வைக்கப்படுது. அவன் அதுக்காக தௌபா செய்து நீங்கி விட்டா அந்த கருப்பு டொட் நீங்கிடும். ஆனால் அதே நேரத்துல திரும்ப அவன் செய்கிறான், திரும்ப தொடர்ச்சியா செய்கிறான், திரும்ப திரும்ப செய்கிறான் என்று சொன்னால் அந்த கருப்பு டொட்கள் 1 2 3 என்று டொட் டொட் டொட்களாக வைக்கப்பட்டு கடைசியில முழு உலகம் உள்ளமுமே அந்த கருப்பாகிரும். அதனுடைய முடிவு என்னென்றால், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சென்னால் அந்த உள்ளத்துக்கு ஏறாது, ஏதாவது நல்ல விஷயத்தை கேட்டால் அவன் மண்டையின் மூலமாக அவன் உள்ளத்துக்கு போய் இறங்காது. எந்த அளவுக்கு என்றால் நலவான ஒரு காரியம் செய்யறது வானத்துக்கு ஏறுறது என்றது எவ்வளவு கஷ்டமோ அந்த அளவுக்கு கஷ்டமாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஏனென்றால் எங்களுடைய உள்ளம் அவ்வளவு முக்கியமான விஷயம். அதனால தான் ஆத்மீக ரீதியான உலமாக்கள் அதிகமான இஸ்லாஹுல் குலூப், அம்ராதுல் குலூப், உள்ளத்தை சீர் செய்தது, உள்ளத்தினுடைய நோய் என்று தனித்தனி கிதாப்களை எழுதி வச்சிருக்கிறாங்க. தனித்தனி கிதாப்கள், உள்ளம் என்றது கெட்டு போச்சுன்னா எல்லாமே முடிஞ்சுன்றதுக்காண்டி தனி கிதாப்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. எனவே இந்த உள்ளத்தை நாங்கள் சீர்திருத்திற்காண்டி அந்த உள்ளத்தை நாங்கள் ஹயாத்தாக்கணும் ஜிக்கர்களின் மூலமாக, குர்ஆன் ஓதுறதின் மூலமாக, அதே போல சதகாக்கள் செய்யறதின் மூலமாக, அதே போல எங்களுக்கு உள்ளத்துக்கு எந்தெந்த மூலமாக எங்களுடைய உள்ளங்கள் உருவாகும் அந்த விதமான பயான்கள் கேட்கிறதோ, நல்ல விஷயம் கேட்கிறதோ போன்ற விஷயங்கள்ல நாங்க எங்களை ஈடுபடுத்தி எங்களோட உள்ளத்துக்குரிய எப்படி நாங்க சாப்பாடு வயிறுக்கு கொடுக்கிறோமோ அதே மாதிரி உள்ளத்துக்கு ஒரு ஹக்கும் இருக்குது, அதுக்கு மேலங்கிறதுக்குரிய அதனை ஹயாத்தாக்குறதுக்குரிய முறையும் இருக்குது. அது என்ன முறைகளோ அதனை தேர்வு செய்யக்கூடிய மக்களாகவும் நாங்கள் ஆகணும் என்று விளங்குவோம். வல்லாஹ்.